சார்ந்த அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அற்புதமான நாளில் உங்களை மீட் பண்ணியிருக்கேன். உங்கள் மூலமாக இப்போ என்டையர் வேர்ல்டை மீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்க அனைவருக்கும், உலகெங்கும் இருக்கிற என் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய happy friendship day wishes. Anthagan ஒரு அருமையான படம். இதில் வந்து ஏற்கனவே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஏராளமான ஸ்டார்ஸ். இப்போ நீங்கள் மேடையில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இன்னும் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் வரல. பட் so many இன்னும் lovely one of the industry top notch stars தான் இங்கே இப்போ மேடையில் இருக்காங்க. அண்ட் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு அனுபவம் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா ஐயா கனி சார், ஐயா தான் கூப்பிடுவேன் அவர் சொன்ன மாதிரி அருமையான. ஆக்சுவலி I மெட் ஐயா சம் லாங் டைம் அகோ. அவரும் சசி சாரும் வந்து அவங்க ஆஃபீஸில் போய் நான் மீட் பண்ணேன். அப்போலேருந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த படம் பண்ணலாம்னு சொல்லும்போது நம்ம என்னோடய இயக்குனர் சார்கிட்ட நான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது யாரெல்லாம் என்னென்ன கேரக்டர்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக கனி சாரோட பேர் இருந்தது. ஸோ உடனே அப்பாவும் பேசினார், கிஷோர்கிட்ட பேசி இப்போ அந்த கதை நீங்கள் கேட்டீங்க எப்படி நடந்ததுன்னு. அப்புறம் அப்போது எனக்கு அவர்கிட்ட என்ன பிடிச்சதுன்னா his professionalism. ஒரு ஆக்டராக வந்தப்புறம் அது அப்படியே மாறிட்டார். எப்படின்னா, நான் அந்த படம் பண்ணும்போது சார் எனக்கு ஒரு 3 வாரம் டைம் கொடுங்க, நான் இன்னொரு ஒரு கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன், அந்த 3 வாரம் டைம் கொடுங்க, நான் வரேன்னு சொன்னார். 3 வாரத்தில் அப்படியே மாறிட்டார் மனுஷன். அப்படியே அவர் ஸ்டண்ட். இந்த மாதிரி இப்படியும் ஒரு ஓகே, இப்படியும் ஒரு நடிகர் இருக்கார், ஒரு டேரக்டர் வேறு, பட் இப்படியும் ஒரு நடிகர் இருக்குது. His fashion அதை பார்த்து நான் எப்பவுமே எல்லா இன்டர்வியூலையும் எங்கே போனாலும் என்ன சொல்லுவேன்னா, ஆல்வேஸ் லேர்ன் எவ்ரி டே. ஒவ்வொரு விஷயமும் நிறைய, ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயம் கற்றுட்டு இருப்பேன். அப்படி கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இவர்கிட்ட இருந்து his passion for acting and his professionalism. Thank you ஐயா. அண்ட் இந்த ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிலாம் ஆரம்பிச்சு நம்ம இன்னும் நானும் சிம்ரன், பிரியா அண்ட் நம்ம ரவி எல்லோரும் ஊர் ஊராக போய் நம்ம கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சின்னு போயிட்டுருக்கோம். சடனாக ஒரு கால் வருது, என்ன எங்கே இருக்கீங்க? இல்லை நாங்கள் இங்கே இந்த ஊரில் இருக்கோம். ஏன்னா தனியாக ஓடிட்டுருக்கீங்க, நானும் வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த சப்போர்ட், இந்த லவ்னு இப்போ டேரக்டர் சார் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி how people support this, this is the true லவ்ங்க. Serious இந்த இண்டஸ்ட்ரியில் தான் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் ஃபோன் பண்ணி நானும் வரேன்னு சொல்லிட்டு எங்கள் இப்போ என்ன எங்கேருந்து போகிறோம், நாளைக்குலேருந்து இந்த அடுத்த வாரம் ஃபுல்லாக நான் எங்கே இருக்கேன், உங்களோட இருக்கேன்னு சொன்னார். So thank you so much ஐயா, appreciate it bottom my heart.
பயங்கரமான பிஸி, தெலுங்கில் மலையாளத்தில் எக்கச்சக்கமான படங்கள். அவர் டே நைட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் எங்கள் படத்துக்கு வந்து அவர் அலாட் பண்ண மாதிரி வந்து அதை முடிச்சுட்டு அதே மாதிரி டப்பிங் வந்து முடிச்சது ஒரு அமேசிங், ஒரு மிராக்கிள் மாதிரி இருந்தது. Thank you ஐயா.
Thank you ஐயா.
அதுதான் அது அவர் இந்த முதல்ல எப்படி கூப்பிடலான்னா, இப்போ இந்தியன் முடிச்சார், அதை முடிச்சார், நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு நிறைய மொழியில். ஸோ அவர் எப்படி கூப்பிடணும், சரி ஓகே நம்ம அப்படி இருக்கும். அவரே ஃபோன் பண்ணி வந்தது வந்து it shows his love and எங்கள் மேலே வச்சிருக்க அந்த அன்பும் பாசமும் ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. அடுத்தது வந்து இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா என்டையர் க்ரூவில் வந்து நான் நடித்ததில் ஒரு அருமையான ஒரு காலேஜ், ஒரு 7 படம் இப்போ சேர்ந்து பண்ணியிருக்கோம். Simran, thank you so much Simran for ஒரு நண்பன், சாரி நண்பி கூட இருந்து எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு me and I think Simran வந்து ரெண்டு பேருமே we stand up good example சொல்லுவேன். Always the care is there. ஒரு படம் பண்ணும்போது நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்கன்னு தெரியல, பட் நாங்கள் ஒரு படம் பண்ணும்போது படம் ஃபஸ்ட் டே ஷூட்டிங் ஆரம்பிப்போம், கடைசி நாள் ஷூட்டிங் வரைக்கும் அப்படி பேசுவோம், எல்லாம் பேசுவோம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து நிறைய விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணி ஒரு ஒரு சீன்லேயும் டான்ஸ்லேயும் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அந்த ஷூட்டிங் முடிஞ்சு அடுத்த நாள் பேச மாட்டோம். அடுத்த படம் திரும்பி வரும்போது எப்போ ஒரு 6 மாதம் கழிச்சு அப்படின்னு நடிக்கும்போது கடைசி நாள் ஷூட்டிங் என்ன பேசணும், மறுநாள் வந்து நம்ம ஆரம்பித்த மாதிரி அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கோம். It's lovely special friendship I share with amazing and talented actress and dancer, எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த படத்தில் வந்து அவங்களோட சேர்ந்து நடிக்கும் போது it was a different experience சொல்லுவேன். Because again it was அவங்க கேரக்டர் என் கேரக்டருக்கும் இந்த லாட் ஆஃப் விஷயங்கள் இருக்குது, அதாவது கான்ஃப்ளிக்ட் இருக்குன்னு சொல்ல மாட்டேன், பட் சம்திங் ஸ்பெஷலாக இருக்கும். அதை நீங்கள் 9th நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். And her character in the movie is really come out so well. And not only Simran character, இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டு ஒவ்வொரு நடிகர்களும் அவங்க நடித்த அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ தனிப்பட்டது. அதாவது even they come for 4 scenes, அவ்வளோ ஸ்டாண்டிங் அவுட் இருக்கும். எல்லாருமே வந்து அதை பார்க்கும்போது தேல் அப்ரிஷியேட், நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு சூப்பர் படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் வரும், குட் ஒரு நல்ல ஃபீலிங் வரும், பாசிட்டிவ் வைப் இருக்கும். அது இந்த படத்தில் எல்லாரும் நடிச்சவங்க எல்லாருக்குமே அந்த கேரக்டரில் அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த பக்கம் பியூட்டிஃபுல் கோஸ்டார் பிரியா, அதாவது ஷீஸ் அவங்க எப்படின்னா ரொம்ப பார்க்க ரொம்ப குவைட்டாக இருப்பாங்க, அப்படி கிடையாது. She is ball of energy. Location வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இந்த யூனிட்டோட அப்படியே she pushes the happiness up, ஒரு happiness factor. She is kind of happiness lucky mascot கூட சொல்லுவேன் நான், doctor, everything. So she make sure everybody around is no எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைபோட எப்படின்னு லாஃபிங் அந்த மாதிரி. அண்ட் நானும் அதே மாதிரி வந்து so we gel really well. Thank you so much, you made the shooting spots really <laughs> wonderful. Thank you so much. And she's also very caring. So thanks for all the love and care. And இப்போ my twin sister சொல்லிட்டு இருந்தப்போ தான் வனிதா, she was என்ன சொல்கிறது, ஷீ வரும்போதே அப்படின்னு இறங்கி She pushes no you to do lot of good things. இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இப்போ இந்த ப்ரொமோஷன் ஆரம்பித்தோம், அந்தகன் ப்ரொமோஷன். இப்போ நீ என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அந்த படத்தை எப்படிலாம் ப்ரொமோட் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் டே கூப்பிட்டு lot of ideas she share with me. இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு the care she had for me and அப்பா அந்த unit, it's I think we really lucky to have the amazing person like her. Okay, thank you, thank you so much. And then குவாய்ட்டாக எந்த ஒரு விஷயம் தெரியாமல் ஒருத்தர் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, ரவி யாதவ் சார். இதுதான் ஃபர்ஸ்ட்லேருந்து இன்னைக்கு இல்லை, நானும் அவர் வந்து ஐ மெட் ஹிம் செம்பருத்தி டைம்லேருந்து, அப்போலேருந்து வந்து பையான்னு ரொம்ப பாசமாக கூப்பிட்ற ஒரு நண்பர், is a family member to us. And எதுவுமே தெரியாமல் ரொம்ப சைலண்டாக இருக்கும், பட் his work speaks. இன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்து இவ்வளோ வண்டர்ஃபுல் விஷுவல்ஸ் காரணம், நாங்கள்லாம் அழகாக இருக்கிற காரணம் வந்து திரு ரவி சார் தான். Thank you so much Bhaiya for making us look stand out and look good. And Senthil Raghavan, wonderful art director we have in the movie. One more addition, one more plus point we have. And it's so nice to see such a dedicated art director. Very அவரும் ரவி ஒரே மாதிரி தான், சைலண்டாக இருப்பாங்க, வருவாங்க, குவைட்டாக அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க, பேக்கில் இருப்பாங்க. Work will speak for it, அவங்க எதுவும் பேச வேண்டாம். So thank you so much. And இந்த பக்கம் நான் ரவி சார் கிட்ட தனியாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரவி இப்போ எங்கள் கூட இந்த எல்லா இடத்துக்கும் கூட வந்து what a support, what no, thank you so much Ravi. நீங்கள் அந்த என்டையர் ட்ரிப்பை வந்து நீங்கள் ஸ்டார்ட் மதுரையில் ஆரம்பித்து மதுரை டு சேலம் போனோம், சேலம் திருச்சி, திருச்சி.